ஆ முழுங்கிருமா? ஆ இதோ வரேன் வரேன். அங்கதான் போய் வாங்க முடியுங்களா? வாட்டர் இருக்குமா மாமா?
வாங்க வாங்க. hi friends, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Good evening to all. எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க. என்ன ஃபோட்டோ அதை எடுத்துக்கலாம் வாங்க. ஆ அம்மா, அப்பா, அப்பா, அப்பா. ம் ம் ஒன்றும் இந்தா.
ஏன் என்னாச்சு?
ம்
ஹாய்.
அப்பா அப்பா எப்படி தெருவில் அப்பா எப்படி
ஒரே சவுண்டா இருந்தா அப்படியே. மாமா அப்புறம் போட்டுக்கலாம் மாமா, லைவ் கட் பண்ணிடுறேன் மாமா. சிஸ்டர் நலமா? ஹாய் விஜய் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே. வேளாங்கண்ணி வந்திருக்கோம். எங்க மார்னிங் வந்தோம், இப்போ மணி 7 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்கு கிளம்புறோம், சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ அப்படியே போகலாம், அப்படியே போகலாம்.
இங்கே வேளாங்கண்ணி சரியான கூட்டமாக இருக்குப்பா, அதனால சவுண்ட்.
ஒரு இருமுடி
வாங்கிக்கலாமாம்மா, பாப்பாவுக்கு அழகா இருக்கும். ஆமா, பாப்பா கையில பிடிச்சி தண்ணி கேக்குது, வாங்கலாமா?
என்ன எங்க தண்ணி வாங்க போறா?
தண்ணிங்க.
வாங்க வாங்க.
எவ்வளவு எவ்வளவு கூட்டமா இருக்கு பாருங்க, சரியான கூட்டம்.
கம்மரா?
hi friends, வாங்க. கிறிஸ்டின் அதெல்லாம் பொம்மையெல்லாம் வச்சு.
கட் பண்ணிட்டு பேசுறாங்க.
ஸோ நாங்கள் வந்து இப்போ வேளாங்கண்ணியில் வந்திருக்கிறோம். ஸோ வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து சவுண்டு கேட்காம இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், சவுண்டு கேட்டால் அதாகும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இப்போ இருக்கிறது வேளாங்கண்ணியில். இங்கே பாருங்கள்.